ஒரு துடிப்பான கிராமத்தில் துணிச்சலான சிறுவன் ஆதித்யா தன் கிராமத்திற்கு அடியில் புதையுண்ட தொலைந்து போன நாகரிகத்தின் சக்தி வாய்ந்த மந்திரம் கொண்ட பண்டைய கலைப்பொருட்களை கண்டுபிடிக்கும் சாகச பயணத்தைத் தொடங்கினான். வழியில் தொலைந்து போன நாகரிகத்தைப் பற்றி நன்கு அறிந்த விஸ்வா என்ற விசித்திரமான வயதானவரை அவன் சந்தித்தான். விஸ்வா ஆதித்யாவுக்கு வழிகாட்டியாக ஆனார். அவர் பண்டைய மந்திரங்கள் மற்றும் புதிர்களை கற்றுக் கொடுத்தார். விஸ்வாவின் உதவியுடன் ஆதித்யா மூன்று சாவிகளை கண்டுபிடித்தான். ஒவ்வொன்றும் ஒரு பிரகாசமான காடு, ஒரு இருண்ட குகை மற்றும் ஒரு பழங்கால கோவிலில் பல சவால்கள் மற்றும் புதிர்களுக்குப் பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. மூன்று சாவிகளையும் கொண்டு அவர்கள் ரகசிய அறையைத் திறந்து கலைப்பொருட்களை கண்டுபிடித்தனர். ஆதித்யா அவற்றை வைத்தபோது கிராமம் பிரகாசமான ஒளியுடன் ஒளிரத் தொடங்கியது, அதன் இழந்த மகிமையை மீட்டெடுத்தது.